அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பெண்கள் அனைவரும் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான குறிப்புகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்துட்டு எல்லாரும் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பண வரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது, வீண் விரயம் ஏற்படாது, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும், மகாலட்சுமி தாயாரானவங்க நிரந்தரமாக உங்கள் வீட்டிலேயே வந்துட்டு குடியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் இதை நீங்கள் செய்வதன் மூலமாக வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அபரிவிதமானது அப்படின்னே சொல்லலாம். அதனால் எல்லாருமே பார்த்து இதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் சரி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை இப்போ தான் புதுசாக கேட்குறீங்க அப்படிங்கும்போது இன்னிலேருந்தாவது அதை வந்துட்டு நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, எதை பற்றிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துடைய வீடுகள்லையும் அந்த அஞ்சரை பெட்டி அப்படிங்கிறது ஒன்று வந்து இருக்கும். அதான் இந்த ஜீரகம் கடுகு மிளகெல்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, அதுதான் கட்டாயம் வந்துட்டு எல்லாத்து வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருள்னு பார்க்கும்போதும் அந்த அஞ்சரை பெட்டி தான். நம்ம என்னதான் சின்ன சின்ன கண்டெய்னரில் கிளாஸ் பவுல்லலாம் போட்டு வச்சிருந்தாலும் இந்த அஞ்சரை பெட்டி வீட்டில் இருக்கிறது மகாலட்சுமி தாயாரையே கொண்டு வந்து நம்முடைய கிச்சனில் உட்கார வச்சதுக்கு சமம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த அஞ்சரை பெட்டியானது எப்போதுமே வந்துட்டு க்ளீனாக இருக்கணும். அதாவது அழுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் வந்துட்டு இருக்கக்கூடாது. எப்படி உப்பு ஜாடி வந்து க்ளீனாக இருக்கணும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு சில்வரில் பயன்படுத்தினாலும் சரி, இல்லை பித்தளையில் பயன்படுத்தினாலும் சரி, பிளாஸ்டிக்கில் பயன்படுத்தினாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் சுத்தமாக வந்து வச்சுக்கோங்க. நம்முடைய முன்னோர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சின்ன சின்ன நகைகளாகட்டும் பணமாகட்டும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியில் தான் வந்துட்டு மறைச்சி வச்சுருப்பாங்க. ஏதேனும் ஒரு அவசர தேவைக்கு அது உதவும் அப்படிங்கிறதுக்காகவும், இதை மறைச்சி வைப்பதன் மூலமாக மென்மேலும் பணம் பெருகும் அப்படிங்கிறதுக்காகவும், மேலும் எளிதாக யார் கண்லேயும் படாமல் வச்சுருந்தா நமக்கு ஒரு தேவைக்கு உதவும் இல்லையா, அதுக்காகவும் வந்து வச்சுருப்பாங்க. உண்மையும் வந்து அதுதான். ஏன்னா இந்த அஞ்சரை பெட்டியில் நிறைய வந்து நறுமணம் மிகுந்த பொருட்கள் வந்து நம்ம வச்சிட்ருக்கோம். எங்கே எங்கெல்லாம் நறுமணம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் வந்து குடியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி நறுமணம் மிகுந்த பொருட்களில் நம்ம இது போல் காசுகளை மறைச்சி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது மென்மேலும் பெருகும். இதில் மாற்று கருத்து அப்படிங்கிறதே இல்லை. இப்போ இந்த அஞ்சரை பெட்டியில் பார்த்தீங்கன்னா ஏழு கிண்ணங்கள் வந்து இருக்குது இல்லைங்களா. இப்போ இதில் முதல் முறையாக நம்ம கொட்ட வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு மஞ்சள் தூள் தான். மஞ்சள் தூளுங்கிறது மங்களகரமான பொருள், குரு பகவானுக்கு உரிய பொருள். அதனால் முதல்ல வந்துட்டு நம்ம அதை போட்டுக்கணும். மூணு ஸ்பூன் அளவுக்கு போடுறது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஏன்னா மஞ்சள் தூள் வந்து சில நேரங்களில் வந்து வண்டு பிடிச்சிக்கும். அதனால் நம்ம வந்துட்டு ஒரு சாங்கியத்துக்குன்ட்டு இதில் வந்து கொஞ்சமாக போட்டு வச்சுக்கலாம். மற்றதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பத்திரமா பேக்கெட்லேயோ இல்லை பாட்டில்லையோ கூட வச்சுக்கோங்க.
அடுத்து நம்ம போட வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து போடணும். இந்த வெந்தயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய தானியம். மேலும் இதனுடைய நிறம்னு பார்க்கும்போது அதுவும் வந்து குரு பகவானுக்கு உரியது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதனால் இதையும் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த அஞ்சரை பெட்டியில தான் வைக்கணும். அடுத்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பு. இந்த சோம்பை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்லேயே வந்து போட்டிருக்கிறேன். நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடியது. இதை வந்துட்டு நீங்கள் போடுங்க. ஒரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த சோம்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் எப்பவுமே அஞ்சரை பெட்டியினுடைய நடுவில் தான் வைக்கணும். அதனுடைய இந்த புறம், அதாவது வலது புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் இருக்கணும், இடது புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து இருக்கணும். அந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம வைக்கணும். இப்படி இது மூணுமே நேர்கோட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம போடக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம். இந்த ஜீரகமும் அப்படிதான் நிறைய பணவரவு பரிகாரங்களுக்கு பயன்படுத்தி இருக்கோம். நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லலாம். குருவினுடைய காரகத்துவம் கொண்ட ஒரு பொருள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, அதாவது தனியா விதைகள்னு சொல்லும் இல்லையா, அது கண்டிப்பாக வந்துட்டு இதை உங்களுடைய அஞ்சரை பெட்டியில் இருக்கணும். நீங்கள் கொத்தமல்லி தூள் தான் பயன்படுத்துவீங்க அப்படின்னாலும் ஒரு சாங்கியத்துக்காகவாவது ஐம்பது கிராம் நூறு கிராம் இதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதே போல் அஞ்சரை பெட்டியில் மறக்காமல் வந்து போட்டு வைங்க. மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய பொருளுங்க இது. அதனால் கண்டிப்பாக இதையும் நீங்கள் போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு. கடுகு நம்ம வீட்டில் கண் திருஷ்டி எதுவும் நெருங்காமல் இருக்கிறதுக்கும் துஷ்ட சக்திகள் அண்டாமல் இருக்கிறதுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லலாம். மேலும் கடுகு வச்சும் நம்ம சேனலில் பரிகாரமெல்லாம் போட்டிருக்கேன். மேலும் இந்த கடுகை வந்துட்டு இப்படி தனியாக வந்து வைக்காமல் இதில் ஒரு நாலஞ்சு உளுந்து பருப்பு சேர்த்து போட்டு வச்சிங்க அப்படிங்கும்போது கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். வீட்டில் வீண் விவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வந்துட்டு வராது. மேலும் இந்த கடுகுக்குள்ளே ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் மறைச்சி வச்சிங்க அப்படிங்கும்போது செல்வம் வந்து வற்றாமல் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அதையும் வந்துட்டு நீங்கள் ஒரு அஞ்சு ரூபாய் அந்த கடுகுக்குள்ளே வந்து மறைச்சி வச்சிடுங்க. அதன் பிறகு இந்த வெந்தயம் இருக்குது இல்லையா, இந்த வெந்தயம் வந்து புதன் கிரகத்துக்குரியதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா. புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்து. அதனால் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை இந்த வெந்தயத்தை போட்டு வச்சிருக்கக்கூடிய கிண்ணத்துலையும் நீங்கள் போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அதனால் அவங்களுக்கு மிக மிக பிரியமான இந்த சோம்புக்குள்ளே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம மறைச்சி வைக்கணும். அதே போல் இன்னும் ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து கொத்தமல்லிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் மறைச்சி வைங்க. இன்னும் உங்களுக்கு வசதி இருக்குது அப்படிங்கும்போது ஒரு பெரிய கண்டெய்னரில் நீங்கள் கொத்தமல்லி டப்பா போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் அந்த மாதிரி கூட நீங்கள் மறைச்சி வைக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு வற்றாத செல்வம் வந்து பெருகும். அடுத்து இப்போ மஞ்சள் தூளுங்கிறது குரு பகவானுக்கு உரியது அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா.
குருவிற்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது மூன்று. அதனால் இந்த இடத்துல நம்ம மூன்று ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கிறோம். நம்மளால் ரூபாய் நோட்டுக்கெல்லாம் இதில் புதைச்சி வைக்க முடியலனாலும் இது போல் சில்லறை காசுகள் வச்சோம் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் நீங்கள் இதில் மூன்று ஒரு ரூபாய் நாணயம் வந்து வைங்க. மேலும் குபேரருக்கு ரூபாய் நோட்டை காட்டிலும் இந்த சில்லறை காசுகள் மீது ஈர்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சில்லறை காசுகளை கொண்டு அடிக்கடி சப்தம் எழுப்புனாலும் குபேரருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி சில்லறை காசுகளையே இந்த மொ அஞ்சரை டப்பாக்குள்ளே வந்துட்டு ஒவ்வொரு பொருட்களுக்குள்ளேயும் மறைச்சி வைக்கிறோம். இவ்வளவுதான் இதில் போட வேண்டிய முக்கியமான பொருட்கள், பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருட்கள். இன்னும் நீங்கள் நிறைய பொருட்கள் போடணும்னு விரும்புனீங்களா தனியாக வந்துட்டு ஒரு அஞ்சரை டப்பா வந்து பிளாஸ்டிக்கில் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் வந்து மற்ற பொருட்களை போட்டு வைங்க. இப்போ இதில் கட்டாயம் ஒரு கிண்ணம் நிறைய சில்லறை காசுகள் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. நான் முன்பே சொன்ன மாதிரி குபேரர் வாசம் அதிகரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அஞ்சரை பெட்டியில் இது போல் சில்லறை குவியல்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வந்து இந்த போல் வந்து சில்லறை காசுகளை போட்டு வைங்க. இதுக்கு வந்து அஞ்சு ரூபா தான், ஒரு ரூபா தான், ரெண்டு ரூபா தான்ட்டு இல்லை, எவ்வளவு சில்லறை காசுகள் இருந்தாலும் சரி அதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் போட்டு வைக்கலாம். இப்போ தினந்தோறும் இப்போ ஹஸ்பண்டோட சர்ட்டெல்லாம் வந்துட்டு துவைக்கிறீங்க, பேண்ட்டு ப துவைக்கிறீங்கும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த சில்லறை காசுகளையும் நீங்கள் இதில் கொண்டு வந்து போட்டு வைக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு ஏலக்காயோ மூணு ஏலக்காயோ வந்துட்டு நீங்கள் இந்த காசோடு சேர்த்து போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து தரும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சின்ன சின்ன சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களையுமே நல்ல ஒரு பணவசிய சக்தி உடைய பொருட்களாக மாற்றி வச்சோம் அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் எப்போதுமே பற்றாக்குறை அப்படின்னு ஒன்று வரவே வராது. அது உணவுக்கும் வராது, பணத்திற்கும் வந்து வராது அப்படின்னே சொல்லலாம். இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குதோ அத்தனை வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் எத்தனை பேர் இந்த முறையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்கன்ட்டு தெரியல. இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த நாளில் வந்துட்டு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, அதாவது இதை வந்து இன்றைக்கி தான் செய்யணும் நாளைக்கு தான் செய்யணுன்ட்டு எந்த ரூல்ஸுமே கிடையாது. மேலும் பீரியட்ஸ் இருக்கிறோம், அசைவம் செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் எந்த ரூல்ஸுமே கிடையாது. அதனால் எப்போ பார்த்தீங்கன்னாலும் சரி உங்களுடைய அஞ்சரை பெட்டியை வந்துட்டு நல்லா வந்துட்டு கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதன் பிறகு இதே போல் வந்துட்டு நீங்கள் அடுக்கி அதில் சில்லறை காசுகள் போட்டு வச்சு பாருங்கள். நிச்சயமாக பண வரவில் உண்டாகிற மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினச்சாலோ இல்லை மற்றவர்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.